அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் மேதகு ஆளுநர்களை சந்தித்து தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாடுதல் குறித்தும் தமிழகம் போதைப் நிறைந்த மாநிலமாகவும் இன்றைய தினம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது இதே நிலை தொடர்ந்தால் தமிழகம் இந்த இளைஞர்கள் பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி தமிழகமே சீரழிந்த சீரழியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதையெல்லாம் மேதகு நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம் ஏற்கனவே நான் பல முறை மேதக சந்தித்து நாங்கள் மனு கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாடுவது குறித்தும் இதனால் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் இந்த விடியா திமுக அரசு அலட்சியத்தின் காரணமாக சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினை போதை வழக்கம் அதிகரித்து ஒரு போதை மாநிலமாக இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பல முறை மேதக ஆளுநரை சந்திக்கின்ற பொழுது எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம் அது குறித்து விளக்கமான அறிக்கையும் அவரிடத்தில் சமர்ப்பித்திருக்கின்றோம் இப்பொழுதும் அண்மையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி துணை அமைப்பாளராக ஜாதிக் என்பவர் போதைப்பொருள் கடத்தில் ஈடுபட்டதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு அலுவலர்கள் அவரை கைது செய்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக சாபர் சாதிக் அவர்கள் இந்த பொருள் கடத்திலே ஈடுபட்டிருக்கின்றத எடு ஈடுபட்டிருப்பதாகவும் பல்வேறு வெளிநாடுகளுக்கு நாற்பத்தைந்து முறை போதை பொருள் கடத்தப்பட்டதாகவும் என்னிடம் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன அவரை கைது செய்தவுடன் மத்திய பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஊடகத்தின் வாயிலாக பேட்டி அளித்திருக்கின்றார் அதில் அவர் தெரிவிக்கப்பட்டிருப்பது ஜாபர் ஜாதிக் போதைப் பொருள் ஈடுபட்டு அதில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை திரைப்படத்தின் வாயிலாக திரைப்பட தயாரிப்புக்கு செலவு செய்திருக்கின்றார் அதோடு ஓட்டல் நடத்துவதற்கு செலவு செய்திருக்கார் அதோடு திமுக நிர்வாகிகளுக்கு பணம் அளித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் உதயநிதிக்கு பணம் கொடுத்ததாகவும் இன்னும் பல்வேறு அரசியல் தொடர்புடைய நெருக்கமாக அவர் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் அதெல்லாம் விசாரணையில் தெரிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் அது மட்டுமல்லாமதிக்கு அவர்கள் அவர் நற்சான்றிதழை பெற்றுக்கின்றார் சிசிடி கேமரா கொடுத்ததுக்கு ஒரு பாராட்டு பத்திரத்தை வழங்கியிருக்கின்றார் அந்த புகைப்படம்லாம் வந்திருக்குது ஊடகத்திலையும் பத்திரிகை நான் பார்த்தோம் அதில் முதலமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டுக்கின்றது விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டுக்கின்றது அதோடு திமுக குடும்ப முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்கியிருக்கின்றார் அந்த படத்துக்கு தேவையான நிதியை இந்த போதைப்பொருள் விற்பனை செய்தியின் மூலமாக அந்த நிதியை பயன்படுத்தி தான் அந்த படத்தை தயாரித்ததாகவும் இன்றைக்கு செய்திகள் வெளிவந்துள்ளன இது மிக மிக ஒரு மோசமான ஒரு நிலைக்கு தமிழகத்தில் தள்ளப்பட்டுகின்றது இன்றைய தினம் இந்த போதைப் தடுக்க நடவடிக்கை எடுக்கின்ற டிஜிபி அவர்களும் இந்த நாட்டை அமல்கின்ற முதலமைச்சர் முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு பல்வேறு வகையில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வருகின்றன இதனால் இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை தர வேண்டும் தமிழகத்தில் போதையில்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் ஒரு சுழி ஒரு துளி போதைப்பொருள் கூட தமிழகத்தில் விற்பனை ஆகாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மேத ஆளுநத்தில் தெரிவித்திருக்கின்றோம் அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரிடத்தில் தெரிவித்திருக்கின்றோம் இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக் கொண்டு இந்த தேர்தலில் சந்திப்பதாகவும் செய்தியில் வந்து கொண்டிருக்கின்றன மோசமான நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டதற்கு காரணம் திமுக தான் அதனால இதுக்கு தார்மீக பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மகள் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் போதைப் பொருளை தடுப்ப வந்து தடுப்பு அது மட்டுமில்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மலேசியாவுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக வழக்கு இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன இதையெல்லாம் பார்த்துக்கின்ற பொழுது இன்றைக்கு நேற்றைக்கு இந்த போதைப்பொருள் விற்பனை இவர் தொடங்கப்படவில்லை பல ஆண்டுகளாக பல்வேறு வெளிநாடுகளுக்கு இந்த போதைப் பொருள் விற்பனை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாகவும் அதில் வந்த வருமானத்தை வைத்து உயர் போலீஸ் அதிகாரியிடத்திலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமான வைப்பதை காட்டி இந்த போதைப் பொருள் எளிதாக தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார் இங்கிருந்து வெளிநாட்டுக்கும் இவர் இந்த போதைப் பொருளை விற்பனை செய்து தெல்ல தெளிவாக ஊடகத்தின் பத்திரிகை தெரிய வருகிறார் திமுகவை வந்து கடமைப்படுத்தும் முயற்சியில் வந்து பாஜக ஈடுபடுது ஐடி

அதோட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு வந்திருக்குது அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஒரு படத்தை இயக்கிய இயக்குநர் இயக்குநராக இருப்பதாக தகவல் அந்த பட தயாரிக்க இவர் தயாரிச்சிருக்கார் ஜாபர் சாஹிதன் இந்த படத்தை தயாரிப்பது நிதியை வழங்கியிருக்கிறார் உயர் போலீஸ் அதிகாரி அவருக்கு ஒரு நற்சாண்டு பட்டத்தை வழங்கியிருக்கிறார் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுதுதான் தான் மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது ஆக இன்றைக்கு அவரும் பேட்டி கொடுத்துருக்காருல்ல எல்லா இங்கு தான் நாங்கள் பார்த்தோம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு அலுவலர்கள் பேட்டியில் கொடுத்துருக்கிறார் இன்னும் நிறைய இதில் இருக்குது நிறைய திரைப்படத்தை சேர்ந்தவர் துறையைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க அரசியல் கட்சியை சேர்ந்த ஈடுபட்டிருக்காங்க இப்படி என்று அவர் பேட்டி அளித்திருக்கிறாரு இதெல்லாம் பாக்கின்ற பொழுது உரிய முறையிலே தகுந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்பொழுது உண்மை வெளியே வரும்

ஒரு ஆறு ஏழு ஆண்டு காலத்தில் போதைப்பொருள் நிறைந்த மாநிலம் மட்டுமில்லை மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் அத்தனுக்கு இது அடிமையாகி தமிழகமே சீரஞ்சி விடும் இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது இதை எல்லாமே எல்லோருக்கும் பங்கு இருக்குது ஒவ்வொருக்கும் பங்கு இருக்குது இதை தட்டி கழித்து விட முடியாது அப்படி தட்டி கழித்தால் நம் நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் அதிமுக ஆட்சியோ இதே போல குட்கா குட்கா இருந்ததுன்னு கூட குட்காத்தி அதாவது குட்காவுக்கு நல்லா இன்னைக்கு குட்கா தடுத்துருக்காங்களா இந்த அரசாங்கம் நீதிமன்றத்துக்கு போய் கோட்டை விட்டாங்கள நீதிமன்றத்துக்கு போய் கோட்டை விட்டாங்களே போதைப் பொருள் என்பது நல்லா பார்க்கணும் எதுன்னு கஞ்சா அதுக்கு அடிமை ஆகிட்டா தீந்து போச்சு அது மாதிரி இன்னும் பல போதைப் பொருட்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஹென்தெட்டிக் ஹென்தெட்டிக் குக்கெயின் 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 செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட போதைப்பொருள் செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட போதைப்பொருள் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாங்களா அதை தொடர்ந்து பயன்படுத்தி அது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நீங்கள் அண்மைக்க பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாளில் மட்டும் எவ்வளோ போதைப்பொருளை பிடிச்சிருக்கிறாங்க இதுக்கு முந்தியெல்லாம் பிடிக்கவே இல்லையே காவல்துறை செயல்படலையே ஏன்னா காவல்துறையும் அரசாங்கமும் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் விற்கின்றவர்களுக்கு ஒரு உறவு ஏற்பட்டுக்கும்போது சந்தேகம் அடைகிறது அதனால தானே இவங்களுக்கு பிடிக்க முடியல இந்த பத்து நாள் இப்படி இவ்வளோ பிடிச்சாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் வந்த செய்தி தான் வச்சு சொல்கிறேன் ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் பத்தாயிரம் போதை மாத்திரைகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறாங்க மதுரையில் சுமார் நூற்றி எண்பது கோடி மதிப்புள்ள முப்பத்தி ஆறு கிலோ வெத்தம் கட்டமை அதை பிடிச்சிருக்கிறாங்க மண்டபம் கடற்கரையில் நூற்றி எட்டு கோடி மதிப்புள்ள தொண்ணூற்றி ஒம்பது கிலோ காசிஸ் அந்த போதை பொருளை பிடிச்சிருக்கிறாங்க தொண்ணூறு கோடி மதிப்புள்ள முப்பது கிலோ பெத்த மண்டபம் அதை பிடிச்சிருக்கிறாங்க அப்புறம் எங்கள் கொடுகையூரில் அந்த குப்பையில் ஹோட்டல் மொட்டலுமா போதைப் பொருள் கண்டுபிடிச்சிருக்கேன் ஆக இந்த பத்து நாளில் மட்டும் இவ்வளவு போதைப் பொருளை கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொன்னால் ஏன் இதுக்கு முந்தியில் அவர் கண்டுபிடிக்கல இதுக்கு என்ன காரணம் இன்னைக்கு கூட அம்பத்தூரில் ஆக காவல்துறை செயல்பாடு சந்தேகத்துக்குரியதா இருக்குது அரசாங்கம் சந்தேகத்துக்குரியா இருக்குது இதற்கெல்லாம் முழு விசாரணை நடைபெற்றால் தான் உண்மை செய்தி வெளிவரும் நிச்சயமா யாரெல்லாம் இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்று நாட்டிற்கு நிச்சயம் ஒரு காலத்துல வரத்தான் போது அப்போது உண்மை நிலவரம் தெரியும் இல்ல அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா முதற்கட்ட விசாரணை இருக்கும் பொழுதே என்சிபி டைரக்டர் வந்து டெபுட்டி டைரக்டர் டைரக்டா பிரஸ் மீட் பண்றாரு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இல்ல டைரக்டா

நீங்க ஈடுபடுவீங்களா ஆக ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காங்க அவருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்காங்க இதுல என்ன தவறு இருக்குது அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம்